அன்பு சகோதரர்கள் சகோதரிகளே, நம்ம நாட்டுடைய சுதந்திரத்துக்காக பெரும் முயற்சி செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் எப்படிப்பட்ட இந்தியா ஒரு சுதந்திரம் பெற்றுக் கொடுக்கணும் என்பது சிந்தித்து பார்த்தோம். அந்த நேரத்தில் நம் ஒரே முடிவுக்கு வந்தோம். இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கின்றவர்கள் அனைவரும் எந்த மதமா இருக்கட்டும், எந்த மொழியா இருக்கட்டும், எந்த ரத்தமா இருக்கட்டும், அவர்கள் அனைவரும் இந்த நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கின்ற காரணமாகவே இந்த நாட்டுடைய குடிமகன் அவர்களுக்கு சமமாக எல்லா உரிமைகளும் கிடைக்கணும் என்று நம் நாட்டுக்காக சுதந்திரம் பெறுவதற்கு ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கினோம். நம் சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு நம்ம சட்டமைப்புல ஏதெல்லாம் இந்த நாட்டை பத்தி யோசிச்சு பார்த்தோமோ அதெல்லாம் போட்டோம். குறிப்பாக இது ஒரு ஜனநாயகமாக வளரும் என்று நாம் கூறினோம். அதே நேரத்தில் மதச்சார்பற்ற நாடாக நாம் வளருவோம் என்று கூறினோம். இன்னி தேதியில நம்ம ஜனநாயகத்துக்கும் ஆபத்துண்டு, நம்ம மதச்சார்பற்ற நாட்டுக்கும் ஆபத்துண்டு. ஜனநாயக முறையாக நம்ம கட்சி தலைவர் திரு ராஜீவ் ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூரிலிருந்து துவங்கி ஒரு யாத்திரை மும்பை வரைக்கும் அழைத்து கொண்டு போறதுக்கு அவர்கள் அசாம் வந்து சேர்ந்தார். அசாம்ல வந்த நேரத்தில் அவரை தடுக்கிறதுக்கு பாஜக ஆள்கள் நேற்றுக்கு ஒரு பெரிய ஆபத்துள்ள ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அவருடைய உயிருக்கே ஆபத்து உருவாக்குறதுக்கு ஒரு சூழ்நிலை வந்து சேர்ந்தது. நல்ல வேளை அவரை காப்பாற்றிட்டோம். ஆனால் உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், இப்படிப்பட்ட தீவிரவாதிகளை நம்ம நிப்பாட்டாமல் இருந்துட்டோம்னா ஏது அவருடைய தோப்பனார் ராஜீவ் காந்திக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல நடந்ததோ அது மீண்டும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, அந்த ஆபத்து உண்டு. ஆட்சியுடைய பொறுப்பு அவர்களுக்கு பாதுகாப்பு செலுக்கிறது. அந்த பாதுகாப்பு செலுக்காமல் இருக்கிற காரணமாக தான் நேற்றுக்கு நடந்த சம்பவம். அந்த அடிப்படையில நம் பாஜக ஆட்சி டெல்லியில இருக்கிறதோ குவஹாட்டியில இருக்கிறதோ அதை கண்டுபிடிச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். அதே நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் எந்த அன்னைக்கு கோவில் திறப்பு விழா நடக்கிறதோ அன்னைக்கு தான் நம்ம செய்துட்டு வரோம். ஏனென்றால் நமக்கு இந்த அய்யம்பேட்டை தெருகளில் காட்டணும் நம்ம இஸ்லாமிய தொண்டர்களுக்கு, அவர்கள் நம்ம குடும்பத்தோட சார்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடு இல்லை. அவர்கள் தன்னுடைய மசூதியில போய் பிரார்த்தனை செய்யலாம். அதே நேரத்தில் இந்து மக்கள் தன்னுடைய கோவிலில் போகலாம். சீக்கியர்கள் தன்னுடைய குருத்வாரால போய், கிறிஸ்துவர்கள் தம்ம கிரிஜையில போய், எல்லாருக்கும் அனுமதி உண்டு, எல்லாருக்கும் ஒரே உரிமை உண்டு. இந்த நாட்டில் எந்த மொழி பேச வேண்டுமோ பேசலாம். இந்த நாட்டில் எந்த மதத்தில் இருக்கின்றீர்களோ அந்த மதத்தின் பழக்கங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில ராகுல் காந்தியை தடுத்து அவர்கள் வன்முறை மூலியமாக அந்த யாத்திரையை நிப்பாட்டுறதுக்கு பார்த்தாங்களே, அதை நாம் கடுமையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். என்னோட இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து காங்கிரஸ் தொண்டர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, யாரெல்லாம் நம்ம பேச்சு கேட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி ஆட்சியை கண்டிக்கின்றோம், பாஜக ஆட்சியை கண்டிக்கின்றோம், பாசிச ஆட்சியை கண்டிக்கின்றோம். மோடி கும்பலை கண்டிக்கின்றோம். ஓடிவிடு, ஓடிவிடு, மோடியை ஓடிவிடு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், மோடியை ராஜினாமா செய். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால வந்து மத்திய அமைச்சர் மணிசங்கர் ஐயர், ஐயா மணிசங்கர் ஐயர், இந்திய தேசிய காங்கிரஸ், அண்ணன் டி ஆர் உலகநாதன், அண்ணன் டி ஆர் உலகநாதன், இந்திய தேசிய காங்கிரஸ். இப்பொழுது இந்த கண்டனை உரையாற்றுவதற்காக எங்களுடைய அய்யம்பேட்டை நகர தலைவர் பசீர் அகமது அவர்கள் நன்றி உரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறேன்.
அன்பிற்கினிய தேசிய நெஞ்சங்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட இந்திய தேசிய காங்கிரசின் தேசிய நெஞ்சங்களுக்கும் இந்திய கூட்டணியா இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைவருக்கும் அய்யம்பேட்டை நகரத்தின் சார்பிலும் Papanasam வட்டாரத்தின் சார்பிலும் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பிலும் காவல்துறையினருக்கும் இது அனைத்து நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.